Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்டில் இருந்து கேட்க கேள்வி தான் இது. என்னென்னா, என்னுடைய இன்னர் வியரில் எப்போவுமே ஈரம் பட்டுக்கிட்டே இருக்குது. அதாவது ஒயிட் டிஸ்சார்ஜுங்கிற இந்த வெள்ளைப்படுதல் தொந்தரவு என்னாலும் எப்பொழுதும் எனக்கு இருக்குது. இப்படி இருக்கிறதுனாலயா என்னுடைய ப்ரெக்னன்சி டிலே ஆகுது, எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இதை பற்றி ஒரு டீட்டெயில் வீடியோ போடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ இது. நம்ம எல்லாருக்குமே கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெள்ளைப்படுதல் தொந்தரவு யூட்ரஸில் பிரச்சனை இருப்பதனால மட்டும்தான் வெளியே வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, யூட்ரஸ் வந்து பிரச்சனையினால் வந்து வெள்ளைப்படுதல் தென்படாது. நம்மளுக்கு சுருங்கி விரியும் அல்லவா, அப்படி விரியிறப்ப சில வந்து அதை கசடுகள் தான் வந்து சொல்கிறது. அது எப்பயாவது எனக்கு உள்ள ஒரு நாளைக்கு ஒரு தடவை பட்டால் அது ப்ராப்ளம் கிடையாது. அதே நேரத்தில் எனக்கு அண்டர்வேரில் எப்போவுமே வந்து ஈரம் பட்டுக்கிட்டே இருக்கிறப்ப அது வைரல் இன்ஃபெக்ஷன் போன்ற அளவுக்கு தொந்தரவை ஏற்படுத்தும். அதற்கு என்ன பண்ணணும்? இந்த வெள்ளைப்படுதல் தொந்தரவை வந்து அவாய்ட் பண்ணணும். அதற்கு என்னென்னலாம் செய்யலாம்ங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல நம்மளுடைய உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கணும். இப்போ கோடைக்காலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே வந்து வெயில் நல்லாவே வந்து இருக்குது. இப்படி இருக்கிறப்ப நாங்கள் எப்படி இருக்கிறது? ஏன்னா எங்கள் வீடு வந்து மாடி வீடாக இருக்குது, இல்லை ஓட்டு வீடாக இருக்குது, இல்லை எனக்கு வந்து டெரஸ் வந்து எதுவுமே கிடையாது. டேரெக்டாக சன்லைட் எங்கள் வீட்டுக்கு வருது, ரொம்ப உஷ்ணமாக இருக்குது. என்ன பண்ணுறது? வாரத்திற்கு 2 நாட்கள் தலையில் நல்லெண்ணெய் தேய்த்து வந்து குளிக்க வேண்டும். நல்லெண்ணெய் தேய்க்கும் போது லைட்டாக எண்ணெயை சூடுபடுத்தி அதன் பிறகு தேய்த்து வந்து குளிக்க வேண்டும். இது மிக மிகச் சிறந்தது. அடுத்து என்ன ஃபாலோ பண்ணலாம்? நான் சொல்கிற இந்த ஒரு பழத்தை கட்டாயமாக எடுத்துக்கொள்ளுங்க. வெள்ளைப்படுதல் தொந்தரவே வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. என்ன அப்படின்னா, இது முலாம்பழம் சொல்கிறாங்க, சில இடத்துல விளாம்பழம், இன்னும் ஒரு சில இடத்துல கிர்னி பழம் கூட இது சொல்கிறாங்க. இது பார்க்க இப்படி இந்த மாதிரி தான் ரவுண்ட் ஷேப்பில் வந்து இருக்கும். இது ஒரு பழமே பார்த்திங்கன்னா 3/4 கிலோ 1 கிலோ அளவுக்கு வந்து பிடிக்கும். தோல்களை நீக்கி இதில் உள்ள சதை பகுதிகளை மட்டும் எடுத்து மிக்சியில் அரைத்து சாறு பிழிந்து வந்து நாம் கொடுக்க வேண்டும். இப்படி எடுக்கும்போது என்ன பண்ணும்னா, இதில் இருக்கின்ற நார்ச்சத்து நம்மளுடைய கர்ப்பப்பையை சுத்திகரிக்கவும் எனர்ஜியாகவும் மாற்றுவதற்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதில் நீர்ச்சத்து ரொம்பவே ரிச் கண்டென்ட்டாக இருக்கிறனால உங்களுக்கு அடி வயிற்றில் முக்கியமாக கர்ப்பப்பை ரொம்ப சூடு ஏற விடாமல் இது பார்த்து கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாரத்திற்கு குறைந்தது ஒரு நாளாவது இந்த முலாம் பழத்தினுடைய ஜூஸை பெண்கள் கட்டாயமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரையில் தாராளமாக பயன்படுத்தலாம். நான் பிஃபோர் ஓவுலேஷன் பயன்படுத்தணுமா, ஆஃப்டர் ஓவுலேஷனா, டியூரிங் ஓவுலேஷனா, எப்படி இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம்.
எனக்கு டயபெட்டிக் இருக்குங்க, சுகர் இருக்குன்னு அதை எடுத்துக்கொள்ளலாமா அப்படின்னா, ஜூஸாக எடுத்துக்கொள்ளும் போது சர்க்கரையை வந்து தவிர்த்து விட்டு எடுத்துக்கொள்வது வந்து சிறந்தது. ஏன்னா இப்படி தான் வந்து பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி பற்களால் கடித்து சாப்பிடுவது இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அடுத்து நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எனக்கு ரொம்ப உடல் உஷ்ணமாக இருக்குங்க, உள்ளங்கையெல்லாம் கொதிக்குது எனக்கு, அப்படியே நான் உட்காந்த இடத்த விட்டு தொட்டு பார்த்தா அது அவ்வளோ உஷ்ணமாக இருக்குது, என்ன பண்ணுறதுங்க? எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரங்க சொன்னாங்க, சோத்துக்கத்தாழை ஜூஸை எடுத்துக்கோ, உடனே உடம்பை வந்து குளிர்ச்சி ஆக்கிடும்னு சொல்கிறாங்க, நான் எடுத்துக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நல்ல வேளை கேட்குறாங்க முதல்ல. ஏன்னா சில பேர்லாம் வந்து அந்த டிப்ஸை பயன்படுத்திடுவாங்க, பயன்படுத்தின பிறகு தான் என்கிட்ட அபிப்பிராயமே கேட்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட் பயன்படுத்துவதற்கு முன்னாடி அவங்களோட சஜஷன் வந்து கேட்டிருக்கிறாங்க. நான் அதுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, சோற்றுக்கற்றாழை நல்ல மருந்து தான், ஆனால் இப்போ நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏன்னா உடல் உஷ்ணமாக இருக்கிறப்ப சோற்றுக்கற்றாழை நாம் எடுத்துக்கொண்டோம்னா டக்குன்னு உடல் குளிர்ச்சியாக்கிடும். ஆனால் அது சளி, இருமல் போன்ற ஏதேனும் ஒரு தொந்தரவை வந்து ஏற்படுத்தும். அதற்கு பதிலாக ஜென்ரலாக 15 நாட்களுக்கு ஒரு முறை மட்டும் நீங்கள் சோற்றுக்கற்றாழை ஜூஸை எடுத்துக்கொள்வது சிறந்தது. அதே நேரத்தில் இப்போ நான் சொன்ன இந்த முலாம்பழத்தோட டிப்ஸை வந்து அடிக்கடி பயன்படுத்தலாம். இது எந்த சைட் எஃபெக்ட்ஸும் கிடையாது. முக்கியமாக கர்ப்பப்பையை சுத்திகரிப்பதற்கு, வெள்ளைப்படுதல் தொந்தரவே வராமல் பார்த்துக்கொள்வதற்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக பின்பற்றி பாருங்கள், உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் விரைவிலேயே கிடைக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.